பொதுவாக வந்து அமெரிக்காவோட இந்தியாவோ ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பல டெக்கேட்ஸாக, பல வருடங்களாக சுமூகமாக தான் இருந்திருக்கு. ஒன்று இப்போ அட் the same டைம் ரொம்ப அமெரிக்காவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் இல்லை.
ஃப்ரெண்டாக தான், ஃப்ரெண்ட்லி நேஷனாக தான்.
ஏன்னா நம்ம நாட்டினுடைய முக்கியமான பாலிசி, ஃபாரின் பாலிசி என்னென்னா, ரொம்பவும் நம்ம அவங்க சொல்கிறபடி கேட்க முடியாது. ஏன்னா அமெரிக்காவை இப்போ இருக்கிற donald trump வந்து அவருடைய அலைஸ், அதாவது அவர் கூட இருக்கிற கனடா, மெக்சிகோ எல்லாரையுமே அவர் கவுத்து விட்டுருவார் போல் இருக்கு. ஏன்னா இந்தியாவில் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட டெக்னாலஜி இல்லை. நம்ம இந்தியன்ஸ் ஐஐடியிலேருந்துலாம் அங்கே போகிறாங்க, டெக்னாலஜியில் டாப் ஃபெலோஸாக இருக்காங்க. இந்தியாவில் அவங்க most stable currency in the world dollar தான், டெப்ரிஷியேட் ஆகாது. என்னதான் அவங்களுடைய பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் அன்ஃபேவரபுளாக ஆனால் எல்லாம் என்ன ஆனால் கூட dollar is strong. ஏன்னா உலகத்தில் 80% ஆஃப் the transaction. ட்ரம்ப்போட யார் க்ளோஸாக இருந்தால் கூட பிரயோஜனமே இல்லை. ஏன்னா க்ளோஸாக இருக்கிற கனடா, மெக்சிகோ எல்லாரையுமே ஒரு ஆட்டு ஆட்டுறாரு அவர்கிட்ட. அதெல்லாம் இப்போ இலான் மஸ்கே ஒரு ஆட்டு ஆட்டிடுவார். டிஃபென்ஸை பொறுத்தவரையும் இந்தியாவுக்கு வந்து செக்யூரிட்டி ரீசன்ஸுக்கு they have to take their own decision. இதில் வந்து ஆர்ம்ஸு, அம்யூனிஷன்ஸு, ஏர்கிராஃப்ட்டு, சப்மரைன்ஸ் இது வாங்குறதுல எல்லாம் நம்ம செக்யூரிட்டி லேப்ஸே கொஞ்சம் கூட காமிக்க முடியாது.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கான எபிசோடில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, USA and India, Trump இந்தியாவுக்கு நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார். அதாவது சார், இப்போ வந்து யூஎஸில் Trump பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறத்துலேருந்து நிறைய வந்து அதிரடியான முடிவுகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஸ்டார்டிங்கில் பிகினிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ டைரக்டான சிட்டிசன்ஷிப் அங்கே பிறக்கக்கூடிய நான் அமெரிக்கன்ஸோடைய பிள்ளைகள் டைரெக்டாக வந்து யூஎஸோட சிட்டிசன்ஷிப் கிடைக்காது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதிலே வந்து பாதி இந்தியன்ஸ் வந்து ஷாக் ஆனாங்க. ஏற்கனவே 50 லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்தியன்ஸ் அங்கே வந்து வேலையில் இருக்காங்க. அதுக்கடுத்து தொடர்ந்து சில ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு அக்ரிமெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்தியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது அந்த அளவுக்கு சாதகமான ஒரு விஷயமா தெரியலை பார்க்கும்போது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எதுலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து modi நம்ம ட்ரம்ப்பை வந்து சந்திச்சார். ஸோ சந்திக்கும் போது ஒரு சில அக்ரிமெண்ட்ஸ் வந்து சைன் பண்ணாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அண்ட் இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது?
பொதுவாக வந்து அமெரிக்காவோட இந்தியாவோ ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பல டெக்கேட்ஸாக, பல வருடங்களாக சுமூகமாக தான் இருந்திருக்கு. ஒன்று இப்போ அட் the same டைம் ரொம்ப அமெரிக்காவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் இல்லை.
ஃப்ரெண்டாக தான், ஃப்ரெண்ட்லி நேஷனாக தான்.
ஏன்னா நம்ம நாட்டினுடைய முக்கியமான பாலிசி, ஃபாரின் பாலிசி என்னென்னா நான் அலைன்மெண்ட். ரஷ்யாவோடையும் ரொம்ப சேரமாட்டோம், அமெரிக்காவோடையும் ரொம்ப சேரமாட்டோம். ஏன்னா கம்யூனிசமும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கல, கேபிட்டலிசமும் அக்செப்ட் பண்ணிக்கல. சோஷலிசம், அதாவது சோஷலிஸ்ட் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் நம்மளுது. அதனால் சாவரின் ஸ்டேட். சாவரின் ஸ்டேட்னாக்கா நம்ம நாட்டுக்கு உண்டான தனித்துவத்தை நான் எப்போதுமே காப்பாற்றுவோம். அந்த சாவரைன்ட்டி வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷனுடைய ரொம்ப முக்கியமான அம்சம். அதை எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அந்த சாவரன்ட்டியை விட்டு கொடுக்க முடியாது. அதனால் அமெரிக்காவோட இன்னைக்கு ஒரு தேவைப்பட்ட
அதுதான் நம்மளுடைய பிரச்சனையுமே கூட போல.
கரெக்ட், ரொம்பவும் நம்ம அவங்க சொல்கிறபடி கேட்க முடியாது. ஏன்னா அமெரிக்காவை இப்போ இருக்கிற donald trump வந்து அவருடைய அலைஸ், அதாவது அவர் கூட இருக்கிற கனடா, மெக்சிகோ எல்லாரையுமே அவர் கவுத்து விட்டுருவார் போல் இருக்கு. ஏன்னா எல்லார் மேலேயும் டேரிஃப் போட போகிறாங்கிறார். அதே மாதிரி யூஎஸ் டாலரை பெக்கிங்னு ஒன்று இருக்குது கரன்சியில். இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா டாலர், ஆனால் யூஎஸ் டாலரை பெக் பண்ணி தான் அது இருக்குது. ஆஸ்திரேலியாவில் டாலர், ஆனால் அது யூஎஸ் டாலர்னுடைய ஸ்ட்ரென்த்தில் தான் இருக்குது. இவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய டாலரோட ஸ்ட்ரென்த்தை நீங்கள் நல்லா அனுபவிக்கிறீங்க, எனக்கு அதில் என்ன லாபம்? இதுதான் அவருடைய கேள்வி. இந்த மாதிரி மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன்ஸ், WTOங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், World Trade Organisation, United Nations. இது அங்கே இந்த சைனா, இந்தியா எல்லாம் நிறைய டேரிஃப் அட்வான்டேஜஸ் என்ஜாய் பண்ணுறாங்க.
அதில் என்னென்ன கண்ட்ரிஸ் இருக்கு?
எல்லா கண்ட்ரிக்கும் 12%னா இவங்களுக்கெல்லாம் 5%, கனடா, மெக்சிகோ எல்லாம் இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் பல வருஷங்களாக 40-50 வருஷமாக என்ஜாய் பண்ணுறீங்க.
டெவலப்பிங் கண்ட்ரிஸ்.
எனக்கு அதில் என்ன லாபம்? இப்போ என்னடான்னா brics, அதாவது Brazil, Russia, India, China, South Africa இவங்கெல்லாம் சேர்ந்து தனியாக டாலர் இல்லாத ஒரு கரன்சியில் நம்ம டிரான்சாக்ட் பண்ணுவோம்லாம் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்னுடைய கண்ட்ரியினுடைய நாணயத்தை நீங்கள் வேர்ல்டு மார்க்கெட்டில் கொஸ்டின் பண்ணுறீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணால் நான் உங்களுக்கு எந்தவித ஃபேவரும் பண்ண மாட்டேன்.
அப்போ எனி டைம் நம்ம வந்து இப்போவுமே வந்து we are the strongest economy அப்படின்றது தான் வந்து Trump சொல்லக்கூடிய ஒரு வேர்டிங்ஸ் இல்லையா?
Trump ஆமாம்,
ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அவர் ஹெல்ப் பண்றது என்ன பிரச்சனை?
அது வந்து அவங்க ஸ்ட்ராங்கஸ்ட் இக்கானமின்னா இது ஒரு 27 ட்ரில்லியன் டாலர்ஸ் அவங்க ஜிடிபி இருக்குது. நம்ம ஜிடிபி 3 ட்ரில்லியன் தான். நம்ம அவங்கள கொஸ்டின் பண்ண முடியாது. அது ஏன்னாக்க அவங்கக்கிட்ட டெக்னாலஜி ஸ்ட்ரென்த் இருக்குது. அந்த டெக்னாலஜியை மற்ற கண்ட்ரி யூஸ் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் சும்மா ஒன்றும் கொடுக்கல, பட் அந்த டெக்னாலஜி நாளுக்கு நாள் ரொம்ப வளருது. இப்போ இலான் மஸ்கெல்லாம் ஒரு பெரிய ஆளானது அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி அவங்க அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. அவ்வளோ பெரிய ஃபாரின் கேபிட்டலை அவங்க they are making the best use of it. அதனால இந்தியாவில் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட டெக்னாலஜி இல்லை. நம்ம இந்தியன்ஸ் ஐஐடியிலேருந்துலாம் அங்கே போகிறாங்க, டெக்னாலஜியில் டாப் ஃபெலோஸாக இருக்காங்க. இந்தியாவில் அவங்க ஒன்றுமே பண்ணல.
மேபி அதுனா இப்போ இந்தியா ஜிடிபியில் நம்பர் 4-5 இருக்கு.
ஸோ அது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரம்ப்போடைய இது வந்து அவர் ஏற்கனவே நம்பர் 1ல தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த நாட்டை சேர்ந்த மக்களுக்கு, அந்த நாட்டை சேர்ந்த கட்டமைப்புக்கு இன்னும் நம்ம வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்ம தேவையில்லாம வெளியில அதிகமாக செலவுக்கு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில இருக்கு. அந்த மக்களுக்காக யோசிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
தன்னுடைய மக்களுக்கு நான் நல்லது பண்ணுறேன், Make America Great Again, MAGA அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பொசிஷனில் இருந்தோமோ அந்த பொசிஷனில் இல்லை. மற்ற கண்ட்ரீஸ்லாம் நம்மளை நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டாங்க. சைனா நம்மளை வச்சு நிறையா வியாபாரம் பண்ணி எவ்வளோ, சைனாவுடைய ரிசர்வ் மாத்திரமே $5 ட்ரில்லியன். 5 ட்ரில்லியனுக்கு யூஎஸ் செக்யூரிட்டிஸை வச்சுருக்காங்க. அப்போது நம்ம கண்ட்ரியினுடைய கரன்சி, நம்ம கண்ட்ரியினுடைய ட்ரேடு, நம்ம கண்ட்ரியினுடைய மார்க்கெட்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணி மற்ற கண்ட்ரீஸ் வளர்ந்துட்டு இருக்காங்க. நம்ம டாலர் ஸ்டேபிளாக இருக்குது, growth ஸ்டேபிளாக இருக்குது, ஸ்டேபிளாக தான் இருக்கும். ட்ரம்ப்ஸே ஸ்டேபிளாக இருந்தால் பத்தாது, we have to grow. இன்றைக்கி கூட உலகத்திலேயே அமெரிக்கா மாத்திரம்தான் ஸ்டேபிள் growth, அதாவது 4.2%. எப்போ எடுத்தாலும் most stable currency in the world dollar தான். டெப்ரிஷியேட் ஆகாது. என்ன தான் அவங்களுடைய பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் அன்ஃபேவரபுளாக ஆனால் எல்லாம் என்ன ஆனால் கூட dollar is strong. ஏன்னா உலகத்தில் 80% of the transactions are in dollar. சைனாக்காரன் கொரியாவோட, சைனாக்காரன் தைவானோட, சைனாக்காரன் இன்னொரு கண்ட்ரியோட டாலர் தான் அக்ரிமெண்ட் போடுறான், யுவானில் போடல. ஏன்னா அவனுக்கே அவன் கரன்சி மேலே நம்பிக்கை கிடையாது.
இப்போ வந்து நம்ம இந்தியாவுடைய சப்ஜெக்ட்குள்ளே வருவோம். ஸோ இந்தியன்ஸ் ஒரு 500 பேர் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸோடைய C-17லேயே வந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இந்தியன்ஸ் அங்கே இருக்கக்கூடிய விசா அடுத்து எக்ஸ்பைரி ஆனவங்க, இல்லை இல்லீகலாக இருக்கவங்க, இல்லை வேலை டக்குன்னு போனவங்க எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சி வந்து கொண்டு போய் போட்டாங்க. ஜெய்சங்கர் என்ன சொல்றாருன்னா, நாங்களும் வந்து அதை ஹெல்ப் பண்ணுறோம், அங்கே இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸை நம்ம கொண்டு வரதுக்கான ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டாங்க. ஒரு டீ கிளென்சிங் ப்ராசஸில் வந்து யூஎஸ்ஐ வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ இப்போ அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய, அதாவது ஏற்கனவே இந்திய அமெரிக்கன்ஸ் இந்தியாவில் indian அமெரிக்கன்ஸில் ஒர்க் பண்ணும்போது அவங்களோட வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதே மாதிரி இப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த சிட்டிசன்ஷிப், அந்த க்ரீன் கார்டு கொடுக்கக்கூடிய அந்த ப்ராசஸை ரொம்ப டைட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது வந்து அந்த கம்பெனிஸ் இருக்காங்க இல்லையா, இந்தியன்ஸ்க்கு வேலை கொடுத்த கம்பெனிஸ், அவங்க இங்கே நல்லா வேலை பார்க்குறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க அங்கே வேலை பார்க்க முடியாத சுச்சுவேஷன் வரும்போது அந்த கம்பெனிஸ் பாதிக்கப்படுமா? இதனால அந்த ரூலை அமெரிக்காவில் ஸ்டாப் பண்ணி வச்சிருவாங்களா, இல்லைன்னா அது ஸ்டில் ட்ரம்ப்போடைய ஒரு ஐடியாவில் தான் ப்ராக்ரஸ் ஆகுமா?
முதல்ல ட்ரம்ப்போட அப்ரோச், டொனால்ட் ட்ரம்ப்போட அப்ரோச், இப்போ கனடா மெக்சிகோக்கு பதவி பிரமாணம் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்? 20%, 10% இல்லை, 20% டேரிஃப் போடுவேன், உங்கள் நாட்டிலேருந்து வந்து எங்கள் நாட்டுக்கு இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் எக்கச்சக்கமாக வந்திருக்காங்க, கோடி கணக்கில். நான் அதெல்லாம் பர்மிட் பண்ண முடியாது, ஒழுங்காக அவங்களெல்லாம் திருப்பி அனுப்பிடுவேன். ஏன்னா அவங்க வந்து பர்மிட்டே நான் பண்ணல, அவங்களே வந்துட்டாங்க. எனக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் அதெல்லாத்தையும் ப்ராப்பராக ஆக்ஷன் எடுக்கலை, இப்போது நான் ஆக்ஷன் எடுக்க போகிறேன் அப்படின்னு மிரட்டின உடனே வந்த ஒரே மாதத்தில் பண்ண போகிறேன்னாரு. ஒரே மாதத்தில் ஒன்றும் பண்ணல, மிரட்டுவார். ட்ரம்ப்னா த்ரெட்டு, மிரட்டுவார். அதில் பயந்தா அட்வான்டேஜ் எடுத்துப்பார். அதுதான் அவருடைய. அதனால் இப்போ கூட இந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸை ரொம்ப, அதாவது கிரிமினல்ஸ் அண்டு நாட்டில் வந்து எக்கச்சக்கமாக ஒரு ஆன்டி நேஷ்னல் பாலிசிஸ் வச்சு இதெல்லாம் பண்ணுறது, அந்த மற்ற கண்ட்ரீஸ்க்கு லீக் அவுட் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணுறவங்களை டெஃபினட்டாக அவர் டீபோர்ட் பண்ணுவார், விடமாட்டார். ஏன்னா அவர் வந்து பக்கா நேஷ்னலிஸ்ட், தேசியவாதி, பக்கா தேசியவாதி. ஜோ பைடன் அந்த அளவுக்கு கிடையாது. ஆப்கானிஸ்தானில், ஈரானில் அதெல்லாம் எனக்கு எதுக்கு சார், அமெரிக்காவை நான் காப்பாற்றணும் அப்படி சொல்லி தான் ஓட்டு வாங்கியிருக்காரு. என்ன ஓட்டு போட்டவங்க என் கண்ட்ரியை காப்பாற்றுறதுக்கு தான் போட்டிருக்காங்க. அதனால நான் உலகத்தில் இருக்கிற மற்ற கண்ட்ரீஸுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை எனக்கு. முதல்ல என் கண்ட்ரியை இன்னும் நல்லா டெவலப் பண்ணுறது தான் முக்கியம். அந்த அப்ரோச்சு தப்புன்னு சொல்ல முடியாது. நம்ம நாட்டிலையும் ஒருத்தருக்கும் அந்த மாதிரி தான் திங்கிங் இருக்கும்ல.
இப்போ அந்த சிட்டிசன்ஷிப்போடைய
சிட்டிசன்ஷிப், இந்த சிட்டிசன்ஷிப்புங்கிறது இனிமேல் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய கண்டிஷன்ஸ், நிறையா பேக்ரவுண்ட் செக் அதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா முன்ன அந்த அளவுக்கு இல்லை. ஒரு சிட்டிசன்ஷிப்புங்கிறது க்ரீன் கார்டு ஹோல்டருக்கு 5 வருஷத்தில் ஆல்மோஸ்ட் நிச்சயமாக கிடைக்கும். If you have got green card, 5 வருஷம் ஆனாக்கா நீங்கள் ஒழுங்காக எந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டோ ரிப்போர்ட்டோ உங்களை பற்றின உங்கள் கம்பெனி வந்து தவறதுனால தவறான எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, உங்கள் பேரில் எந்த பிளாக் மார்க்கும் இல்லை அப்படின்னாக்கா 5 வருஷத்தில் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிது. இப்போ Trump வந்து என்ன சொல்கிறாரு, அந்த ஆட்டோமேட்டிக்கெல்லாம் கிடையாது, இனிமேல் நல்லா பேக்ரவுண்ட் செக் பண்ணுவேன். பைசா இருக்கீங்களா இல்லை வேறு விதமாக கான்டாக்ட்ஸ்லாம் இங்கே இருந்துட்டு உங்கள் ஊரில் ஒரு கம்பெனியை வச்சுட்டு ஷெல் கம்பெனியை வச்சு நீங்கள் பணத்தை வெளியில் அனுப்புகிறீங்க, பர்முடாஸ்க்கு மற்ற கண்ட்ரீஸ்க்கெல்லாம் அனுப்புகிறீங்களே, அதெல்லாம் நான் பர்மிட் பண்ண மாட்டேன். ஏன்னா என் கண்ட்ரியில் இருக்கிறவங்கள நிறையா நான் டேக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த டேக்ஸ் நான் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் என்னுடைய டேக்ஸ் ஃபார் my population நான் கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறார்.
ஓகே.
அஃப்கோர்ஸ் அவர் சொல்கிறது எல்லாத்தையும் அப்படியே செய்வார்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுவரையும் அந்த மாதிரி ஒரு மிரட்டுறாரு, பண்ணிடுறவங்களுக்கு இது பண்ணி விட்றாரு.
இப்போ அதே விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அங்கே குடியுரிமை வாங்கியிருக்கக்கூடிய இந்தியன்ஸ் இல்லை வேற
அவங்கெல்லாம் ஒன்றுமே பாதிப்பே ஆக மாட்டாங்க, டெஃபினட். ஏன்னா கோர்ட்டை பொறுத்தவரையும், சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரையும் யூஎஸில் அவங்களுக்கு வந்து Trump இருந்தாலும் சரி, ஜோ பைடன் இருந்தாலும் சரி, கோர்ஸ் இப்போ இருக்கிற majority number of judges Trump appoint பண்ணவங்க. அப்போ கூட ட்ரம்ப்புக்கு ஃபேவரபுளாக சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரிலாம் சிட்டிசன்ஷிப் இருக்கிறவங்கெல்லாம் அஃபெக்ட் ஆகிற அளவுக்கெல்லாம் தப்பு பண்ணுவார்னு எனக்கு தோணல.
மெஜாரிட்டி பேஸ் பண்ணி தான். ஸோ இப்போ ரீசெண்டாக பேசின modi அண்ட் ட்ரம்ப்போடைய காம்போவில் வந்து அவர் அந்த நேச்சுரல் கேஸ் இந்த நேச்சுரல் கேஸ் வந்து நம்ம அமெரிக்கால இருந்து வாங்குறதுக்கான அந்த ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திடப்பட்டிருக்குது அப்படின்னு.
கரெக்ட்.
ஸோ இப்போ நம்ம வழக்கமாக வாங்குற இடத்துல இருந்து மாறுபட்டு யூஎஸ்க்கு போகிறோம், ரஷ்யா இல்லாமல். எதனால?
இது வந்து ப்ரைஸ் காம்படிட்டிவாக இருந்தாக்க டெஃபினட்டாக எந்த நாட்டிலையுமே ஒரு பிரைம் மினிஸ்டருடைய பொறுப்பு அது இருக்குது. இப்போ liquid natural gas, liquefied natural gas எல்என்ஜிங்கிறது கட்டார்லேருந்து தான் வருது நமக்கு. அமெரிக்காவில் ஷேல் கேஸ்னு தயாரிக்கிறாங்க. அந்த ஷேல் கேஸை பற்றி நான் என்னுடைய புக்கில் ஒரு சாப்டரே போட்டிருக்கேன். அதில் என்னன்னாக்கா, ராக்ஸ் மேலே வெயில் பட்டது, அந்த வர புகையில் கேஸ் இருக்குன்றாங்க. அந்த ஷேல் கேஸை கண்டுபிடிச்சி அவங்க இந்த எல்என்ஜி கேஸை விட சீப்பாக கொடுக்குறேன்றாங்க. இப்போ அந்த ஷேல் கேஸ் அவங்க விற்க ஆரம்பித்த உடனே அது என்னமோ ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. அதில் பார்த்தாக்க ரொம்ப காம்படிட்டிவாக அந்த ப்ரைஸ் இருக்குது. அப்போ ஏன் நம்ம வந்து இன்னொரு கண்ட்ரிக்கிட்டேருந்து அதிக விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்ற கொஸ்டின் வருது. அது வந்து ப்ரைஸ் காம்படிஷனில் எல்என்ஜி கேஸ் வந்து சீப்பாக யூஎஸ்லேருந்து கிடைக்கும்னா அது வாங்குறதுக்கு ஒப்பந்தம், இன்னும் ஒப்பந்தம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் தான். இப்போது இந்த மாதிரி டெசிஷன்லாம் வந்து பார்லமெண்ட்டில் போய் பாஸ் ஆகி அப்புறம்தான் அமுலுக்கு வரும். பட் மார்க்கெட்டில் காம்படிஷன் இருந்தாக்க அதனால் அந்த ப்ரைஸ் கம்மியாக நமக்கு கிடச்சதுன்னாக்க, பெட்ரோல் கூட ஈரான்லேருந்து வர பெட்ரோலுக்கும் ரஷ்யாலேருந்து வர பெட்ரோலுக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருந்து உங்களுக்கு அந்த அதே க்ரூடு வந்து சீப்பராக கிடச்சா டெஃபினட்டாக நீங்கள் எந்த நேஷனாக இருந்தால் என்ன?
ஓகே, பட் இன்னொன்று நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, Trump கூட modi இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க ட்ரை பண்ணுறாரோ, ரஷ்யா லைட்டாக கழட்டி விடுற மாதிரி இருக்கு சில விஷயங்கள்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு.
அதனால் ஏன்னா இப்போ ட்ரம்ப்போட யார் க்ளோஸாக இருந்தால் கூட பிரயோஜனமே இல்லை. ஏன்னா க்ளோஸாக இருக்கிற கனடா, மெக்சிகோ எல்லாரையுமே ஒரு ஆட்டம் ஆட்டுறாரு அவர்கிட்ட. அதெல்லாம் இப்போ இலான் மஸ்கே ஒரு ஆட்டம் ஆட்டிடுவார். ஏன் சார் ராமசாமியை இலான் மஸ்க்கு ஓட கூட சேர்த்து டோஜ்ன்ற ஆர்கனைசேஷனில் டாப்பில் கொண்டு வந்தார். அந்த ஆள் ரிப்பப்ளிக்கன், நம்ம ஊர் கேரளா ஆள். ராமசாமி இலான் மஸ்க்குன்னு ரெண்டு சொன்னார். திடீர்னு ஒரு நாளைக்கு ராமசாமி கிடையான்ட்டார். பேக்ரவுண்ட் செக் பண்ணுறாரு. பேக்ரவுண்ட் செக் பண்ணால் அவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, மாட்டேன்றாரு. அதனால் அவர் கூட க்ளோஸாக என்ன க்ளோஸாக இருந்தாலும் நம்ம பிரைம் மினிஸ்டர் ட்ரை பண்ணால் கூட க்ளோஸாலாம் இருக்கலாம். ஆனால் தன் நாட்டுக்கு பாதகமாக எதுவும் செய்ய மாட்டார். அதனால் நம்ம நாட்டினுடைய நலனுக்கு நம்ம செய்ய வேண்டியது செய்யணும்.
இதே மாதிரி டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் இறுதியான கேள்வி, அதே மாதிரி நம்ம ஏற்கனவே டாக்ஸ் இருந்த மாதிரி 5th generation aircraft fighter jets வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு நிறையா இருக்குது. நம்மளுடைய ஜென்ரேஷன் வந்து இன்னொரு 5 வருஷம் ஆகும் வெளியில் வர்றதுக்கு ஆம்கா உடைய ரிலீஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பெங்களூரில் நடந்த ஏர் ஷோவில் Su-57 Su அப்புறம் F-35 இது ரெண்டுமே வந்து முதல் தடவை ரெண்டுமே ஃபேஸ் டு ஃபேஸ் வச்சிருந்தாங்க, ரஷ்யா அண்ட் USA. இப்போ ரீசெண்டாக Trump சொன்னது பார்த்தீங்கன்னா F-35 நம்ம வந்து மாடலை இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கான அந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. indian கவர்மெண்ட் அதோடைய மொத்த ப்ளூ பிரிண்ட் வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்னு ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொன்னாங்க. வேற ரஷ்யா வந்து மேக் இன் இந்தியா ப்ராசஸ்லேயே வந்து அதை வந்து பண்ணி கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டுத்துல இந்தியா டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் யாரை நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது ரொம்ப டிஃபிகல்ட் கொஸ்டின். ஏன்னாக்கா டிஃபென்ஸை பொறுத்தவரையும் இந்தியாவுக்கு வந்து செக்யூரிட்டி ரீசன்ஸுக்கு they have to take their own decision. இதில் வந்து ஆர்ம்ஸு, அம்யூனிஷன்ஸு, ஏர்க்ராஃப்ட்டு, சப்மரைன்ஸ் இது வாங்குறதுல எல்லாம் நம்ம செக்யூரிட்டி லேப்ஸே கொஞ்சம் கூட காமிக்க முடியாது. அதெல்லாம் high quality but competitive cheaper rate அப்படின்னா அதுதான் சூஸ் பண்ணணும்.
அதுதான் சூஸ் பண்ணுவோம்.
இதில் வந்து ஒரு தப்பு பண்ணி ஏதாவது ரஷ்யாவுக்கு ஃபேவர் பண்ணணும், யூஎஸ்க்கு ஃபேவர் பண்ணணும்னு பண்ணினாக்க அது வந்து இந்தியானுடைய சாவரைன்ட்டின்னு சொன்னேனே, அந்த செக்யூரிட்டி அஃபெக்ட் ஆகிடும், விட்டு கொடுத்தா மாதிரி ஆகிடும். அதனால அந்த டிஃபென்ஸ் எக்ஸ்பென்சஸ் மாத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்கு ரொம்ப ஒரு விருப்பு வெறுப்பு ரெண்டும் இல்லாமல் ரொம்ப இதுவாக எடுக்கணும். அந்த டெசிஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஏன்னா அந்த அளவுக்கான பணமும் அதில் முதலீடு செய்யப்படும், பாதுகாப்பும் இருக்குது.
அதில் முதலீடு செய்கிறோம், ஆம், பாதுகாப்பு இருக்குது.
ஸோ இந்த எபிசோடில் வந்து இந்தியா Trump, அதுக்கப்புறம் இந்தியா யூஎஸ்ஏோடைய ரிலேஷன்ஷிப்பை பற்றி நம்ம பேசியிருந்தோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.